கர்ம வினை தீரணும், காரிய தடையெல்லாம் விலகிடணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை நம்ம பின்பற்றுவது சிறப்பு?
ஒரு சண்டை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்ணா பின்னான்னு சண்டை போடுறோம். சண்டை போட்டு முடிஞ்சிடுது, அந்த சண்டை மறந்துடும், சண்டை மறந்துடும். ஆனால் அதில் உபயோகப்படுத்தப்பட்ட வார்த்தைகள் இருக்கு பாருங்க. இப்படி தொடரும் கர்ம வினையை தீர குறைத்து கொள்ள நமக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு யோசிச்சோன்னா, விநாயகருடைய சந்நிதியில் இந்த விளக்கை ஏற்றி வர நமக்கு செய்யும் காரியங்களில் வெற்றி, அதுதான் நமக்கு வேணும். தடைகள் நீங்கி நம்ம காரியங்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம ஜெயிச்சிருவோம் இல்லையா?
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஏஎல்பி Simmam Ranganathan சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். நீங்கள் ஜோதிட ரீதியாக சாரை சந்திக்கணும்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் சாரை சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டுருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி சாருக்கு ஒரு அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுப்போம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன் மேடம்.
ரொம்ப சிறப்பு சார். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ம வினை தீரணும், காரிய தடையெல்லாம் விலகிடணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை நம்ம பின்பற்றுவது சிறப்பு?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாக நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். கர்ம வினை எல்லாருக்குமே ஒரு தடை தாமதங்கள் ஏற்படுது அப்படின்னா கர்மா தான் காரணம். நீ கர்மா பேசினாவே பிரச்சனை ஆகிடுவாங்க மாதிரி இருக்குது நம்மளுடைய சூழல். நான் கர்மா அப்படிங்கிறதுல ரெண்டு விதமான கர்மாக்கள். ஒன்று வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னு முதலே சொல்லியிருக்கோம். இந்த வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னா நம்ம எதை செய்தோமோ அதுதான் நமக்கு திரும்பியும் பூம்ராங்காக வந்து திரும்பி அடிக்குது. இதுதான் வந்து கர்மா தியரியே. நீங்கள் நல்ல விஷயங்களை செய்திருந்தால் அது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம ஒரு தீய செயல்கள் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்கும் இல்லையா? வெறும் நல்லதான நல்லவனாகவே அனைவருக்கும் நல்லவனாகவே வாழ்வது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நடிக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம நமக்கே நம்ம வந்து நம்பிக்கை இல்லாமல் நடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இந்த செய்த வினைகள் அந்த பதிவுகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ ஒரு சண்டை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்ணா பின்னான்னு சண்டை போடுறோம். சண்டை போட்டு முடிஞ்சிடுது, அந்த சண்டை மறந்துடும், சண்டை மறந்துடும். ஆனால் அதில் உபயோகப்படுத்தப்பட்ட வார்த்தைகள் இருக்குது பாருங்க, இந்த வார்த்தைகள் அப்படியே நிற்கும். அன்னைக்கு இப்படி சொல்லிட்டான், அன்னைக்கு இப்படி சொல்லிட்டான், இப்படி சொல்லிட்டான், இது நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். இதுதான் பதிவு இல்லையா?
ஆ நீ பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்கள் வீட்டுக்கு வந்தப்போ நீ என்னை இப்படி பேசிட்டே இல்லை, நான் சாப்பிட்றப்ப இப்படி சொல்லிட்டு இல்லை, நான் இதை கேட்டேன், இதெல்லாக்கும் உனக்கு யோகியத்தை இருக்கான்னு கேட்டுட்டு இல்லைன்னு நம்மளை ஏதோ ஒரு தளம் த தகுதி தாழ்த்தி பேசின விஷயமோ அல்லது நம்ம ரொம்ப நம்மளை வந்து மம மனம் நோகும்படியாக நம்மளை சொல்லப்பட்ட விஷயமோ நமக்கு வந்து என்ன பண்ணுது, உள்ளுக்குள்ளேயே பதிவாக நமக்கு எப்படி இருக்கோ அதே போல தான் நம்ம செய்த ஒரு நல்வினையோ தீவினையோ பதிவாக அப்படியே இந்த பிரபஞ்சத்தில் தேங்கி நிற்குது. அது திரும்பி பூமராங்காக வந்து நம்மளே அடிக்குது ஏதோ ஒரு ரூபத்தில். நீங்கள் ஒன்று செஞ்சுருந்தீங்கன்னா அது அதுவே ரூபத்தில் திரும்ப வந்து சிறப்பாக செய்து விட்டு போகும். நீ செய்யும் நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் மீண்டும் அது காலத்திற்கு சரியாக வந்து மீண்டும் அதுவே சிறப்பாக செய்து விட்டு போகும்னு சொல்கிறாங்க. அப்போ இதிலிருந்தெல்லாம் நமக்கு வந்து ஒரு விமோச்சனம் இல்லையா? இதிலிருந்து இந்த பதிவுகளை கரைக்கக்கூடிய வழிகள் அப்படிங்கிறதுக்கு நிறைய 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 சொல்லியிருக்கோம். வேதாத்திரி மகரிஷி பார்த்தீங்கன்னா அகத்தாய்வு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி உங்களையே நீங்கள் ஆய்வு செஞ்சுக்குங்க, அதுவே மிகப்பெரிய பரிகாரம். ஏன்னா முதல் சுயம் நான் திருந்தணும், அதுக்கப்புறம் தான் மற்றவனை திருந்தணும்னு சொல்லணும். நானே திருந்தாமல் இந்த சமூகம் அப்படி இருக்கா, அவங்க அப்படி இருக்காங்க, அவங்க அப்படி இருக்காங்க நம்ம திட்டுறதுல வந்து நியாயமே இல்லை. இப்போ ரோட்டில் பார்க் பண்ணிட்டு போகிறோம், நம்ம வீட்டு வாசலில் ஏதாவது வண்டி தப்பாக நிறுத்திட்டா மாத்திரம் நமக்கு கோபம் வரும். நம்ம போன இடத்துல நம்ம சரியாக இருக்காமன்னு யோசிச்சு பாருங்கள், நம்ம சௌகரியத்துக்கு நிறுத்திட்டு உள்ளே போய்டுவோம். இந்த தவறுகளை எத்தனை பேர் செய்கிறோன்னு யோசிச்சு பாருங்கள். ஆனால் ரோட்டில் நம்ம போயிட்டு இருக்கிறப்ப இது போலலாம் நடக்கிறப்ப கோபம் வரும் நமக்கு. அப்போது நான் முதல் சரியாக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அகத்தாய்வு, எனக்கு அகத்தே நான் ஆய்வு செய்து எங்கெங்கெல்லாம் என்னுடைய விஷயங்கள் இருக்குங்கிறத நான் பிரிச்சுக்கிட்டு இந்த இடத்துலெல்லாம் என்னை சரி செய்து கொள்ள வேண்டும்ங்கிறதே முதல் நல்ல பரிகாரம். அப்போது நம்ம செய்கிற செயல்கள் தான் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குது. கர்மா அப்படிங்கிறது நம்ம அழைக்கிறோம் இல்லையா? நல்லதோ தீதையோதோ நடந்தே தீருது, வந்து கொண்டே தான் இருக்கும். ரொட்டேஷன் அப்படி நல்லா செஞ்சப்போ நல்லது வருது, கெட்டது செஞ்ச காலங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களும் அப்படி தான் இருக்குது. இப்படி தொடரும் கர்ம வினையை தீர குறைத்து கொள்ள நமக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு யோசிச்சோன்னா என்ன பண்ணுது இதுன்னா, நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் தடை ஏற்படுத்த ஆரம்பிச்சிடும். ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு ரொம்ப தீய கர்ம வினையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறப்போ நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் நமக்கு தடை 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 தடை. எத்தனை தடவை என்ன பண்ணினாலுமே அது நடக்கலை அப்படின்னு சொல்லுவோம். ஓ, கர்மா தீர காசிக்கு போக சொல்ல போகிறீங்களா அப்படின்னு கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே வரலாம். காசிக்கெல்லாம் போக சொல்லிங்க நான். இல்லை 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 இல்லை, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கோயில், அந்த கோயிலுக்கு போய் ஒரு சின்ன இலை, அந்த சின்ன இலையை வச்சு ஒரு பரிகாரம் பண்ண போகிறோம். எல்லாருடைய ஏரியாலையும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருளாக இருக்கக்கூடியவர் விநாயகர். எந்த கோயில் இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக ஒரு விநாயகர், ஒரு அரச மரத்தடியில் கண்டிப்பாக ஒரு விநாயகர் இருப்பார். அவரை வழிபட்டு வந்தால் போதும். என்னைக்கு வழிபடணும்? சனிக்கிழமை என்னைக்கு வழிபடணும்.
இந்த போன விநாயகர் சதுர்த்தியே சனிக்கிழமை அன்னைக்கு வந்தது. அவ்வளவு கர்மா தீர ரொம்ப விசேஷமான நாள். சனிக்கிழமை அன்னைக்கு வழிபடுவது நல்லது. சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியோ தேய்பிறை சதுர்த்தியோ ஏதோ ஒரு சதுர்த்தி வந்ததுன்னா அன்னைக்கு வழிபடுங்க, இன்னியும் சிறப்பாக இருக்கும். அப்போ விநாயகருடைய அம்சமாக மும்மூர்த்திகளுடைய அம்சமாக இருக்கக்கூடிய அரச மரம், அந்த அரச மரத்துடைய இலை ஒன்றே ஒன்று பறித்து அதை நல்லா சுத் அது வந்து எந்த ஓட்டல் ஓட்டலெல்லாம் இல்லாமல் கிளிசல் இல்லாத ஒரு இலையை எடுத்து அதை நல்லா சுத்தமாக கழுவி சுத்தம் செய்து எடுத்து ஒரு தாம்பூலத்தட்டில் அந்த இலையை வைங்க. வச்சுட்டு அந்த இலையோட அந்த காம்பு பகுதிக்கும் மேலே நுனி பகுதிக்கும் நெடுப்பகுதிக்கும் சந்தனம் குங்குமம் பொட்டு வைங்க. வச்சுட்டு அதை சுற்றி பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு மண் அகல் விளக்கை எடுத்து அந்த இலைக்கு நடுவில் வச்சு அதற்கும் நல்லா பொட்டெல்லாம் வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சள் கலர் திரி, மஞ்சள் கலர் திரிக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னீங்கன்னா மஞ்சள் கலர் பஞ்சை வந்து திரித்து மஞ்சளில் நினச்சி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லையா மஞ்சள் கலர் நூலில் போடுங்க, அல்லது மஞ்சள் கலர் காட்டன் துணி, காட்டன் துணியாக இருந்ததுன்னா அதை திரித்து திரியாக போட்டுக்கலாம். மஞ்சள் கலர் திரி போட்டு அதை ஏற்றி அந்த விளக்குக்கு தூபம் தீபம் எல்லாம் காமிச்சு ஒரு கற்பூர ஆரத்தியும் காமிக்க வேண்டும். இந்த விளக்கை தொடர்ந்து ஏற்றி வர, தொடர்ந்து கண்டினியூஷனாக சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகருடைய சந்நிதியில் இந்த விளக்கை ஏற்றி வர நமக்கு செய்யும் காரியங்களில் வெற்றி. அதுதான் நமக்கு வேணும். தடைகள் நீங்கி நம்ம காரியங்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம ஜெயிச்சிருவோம் இல்லையா? அப்போ அந்த காரியங்களில் வெற்றி, இது ஒரு மிக சக்தி வாய்ந்த பரிகாரமாக சொல்லப்படுகிறது. அப்போது இந்த மிக சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இதை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். எந்த விதமான காரியங்களில் தடைகள் இருக்குது, எனக்கு என்ன கர்மாவோ நான் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு இருப்போம் பாருங்கள், அதெல்லாம் நீங்குவதற்கு நம்பிக்கையோடு பண்ணுங்க. கண்டிப்பாக தும்பிக்கையான் உங்களுடைய நம்பிக்கைக்கு கை கொடுத்து உங்களை தூக்கி விடுவான். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
நிச்சயமாக கர்மா அப்படின்றது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த கர்ம வினையால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாதிப்புகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றுதல் சிறப்பு. அதே மாதிரி திடீர்னு ஏதோ ஒரு கஷ்டம் வருது, இந்த கஷ்டத்துக்கு காரணம் முன்ஜென்ம கர்மாவாக கூட இருக்கலாம் அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவோம். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். ஸோ யாரெல்லாம் கர்ம வினையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஜோதிடத்திலேயோ இல்லை ஜாதகத்திலேயோ சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த கர்ம வினை நீங்குவதற்காக இது போன்ற விஷயங்களை செய்வதால் நிச்சயமாக அவங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்ல ஒரு அருமையான தகவல் மக்களுக்காக நீங்கள் சொன்னதற்கு நன்றி.
நன்றி.